உலகெங்கும் வாழும் bakthi glitz நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் பொய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். கும்ப ராசியில் உள்ள நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய நபர்கள் ராசி அன்பர்கள், முக்கியமாக பார்த்தீங்கன்னா கூடயே இருந்து நிறைய தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ராசி அன்பர்கள் யார்? அதே போல் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கு தீராத அவமானம், தீராத கஷ்டம், தீராத கடன் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ராசி அன்பர்கள் யார் அப்படின்னு பார்க்க போகிறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கும்ப ராசி அன்பர்களுக்கு கடக ராசி அன்பர்களால் வாழ்க்கையில் எப்போவுமே ஒரு இன்னல்கள், சிக்கல்கள், கடன் பிரச்சனைகள், கணவன் மனைவியால் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடு, முக்கியமாக பார்த்தீங்கன்னா வேலை சம்பந்தமான பிரச்சனைகள் எப்போவுமே ஏற்படும். அவங்கக்கிட்ட ஜாக்கிரதையாக ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் கும்ப ராசி அன்பர்களுக்கு நீங்கள் இப்போ ஒரு கடன் இருக்கீங்க, நீண்ட நாளாக ஒரு வட்டி கட்டிக்கிட்டே இருக்கீங்க, கடன் தீரலை, அதேமாதிரி தொழிலில் எந்த ஒரு டெவலப்மெண்ட்டுமே இல்லை, வேலையில் பலவிதமான பிரச்சனைகள், தீராத அவமானங்களை கொடுக்கக்கூடிய ராசி அன்பர்கள் யார் அப்படின்னு கேட்டால் கன்னி ராசி அன்பர்களாக இருப்பாங்க. இவங்கக்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதற்கு என்ன வழிபாடு? இந்த தெரிந்த எதிரிகள், தெரியாத எதிரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு வழிபாடு அப்படின்னு சொன்னாவே முருகப்பெருமானுடைய வழிபாடு தான். நீங்கள் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வியாழக்கிழமை அன்னைக்கு, இல்லை வருஷத்தில் ஒரு நாளாவது வடலூர் மாவட்டத்தில் உள்ள வேலுடையான்பட்டு அப்படின்ற ஒரு இடத்துல வேலுடன் முருகப்பெருமான், வில்லேந்தி வேலுடன் முருகப்பெருமான் இருக்கார். ரொம்ப முக்கியமான விசேஷம் என்னென்னா, எந்த ஒரு முருகன் ஸ்தலத்திலையும் வில்லுடன் முருகன் இருப்பதில்லை. இந்த வில்லேந்திய முருகனை வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை உங்களால் எதுவும் பெருசாக அங்கே போய் வழிபாடு பண்ண முடியலன்னா ஒரு வாட்டி போயிட்டு அங்கேருந்து ஒரு படத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு வியாழக்கிழமை தோறும் வழிபாடு செய்வது சிறப்பு. முக்கியமாக அதை கூட எங்களால் பண்ண முடியல அப்படின்னா ஒரு ஃபோட்டோவாவது பிரிண்ட் போட்டு பேக்கெட்டில் வச்சுக்கிட்டு நல்ல மனசார அந்த வேலுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமான மனசில் நிறுத்தி செவ்வாய்க்கிழமை இல்லை வியாழக்கிழமையில் மனசார வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துக்கும் ஒரு நிவர்த்தி கண்டிப்பாக உண்டு.